Hi hello friends, welcome to SP Tamil info channel. நான் இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் வந்து கத்தரிக்காய் கிரேவி. கத்திரிக்காயில் ஸ்டஃபிங் வச்சு செய்ய போகிறோம். வாங்க தேவையான பொருட்கள் பார்ப்போம். 1/4 கிலோ கத்திரிக்காய், 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 தக்காளி, 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். தாளிப்புக்கு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் உளுந்து, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, 10 பல்லு பூண்டு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, வாசனைக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை. ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு 100 கிராம் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க நம்ம இப்போ என்னென்ன கிரைண்ட் பண்ணணும்னு பார்த்துக்கலாம். ஸ்டஃபிங்க்கு 100 கிராம் வேர்க்கடலை, அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இதெல்லாம் போட்டு இப்போ கிரைண்ட் பண்ணிக்கலாம். நம்ம கிரைண்ட் பண்ணியாச்சு பாருங்கள், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சம் கடாய் சூடாயிரட்டும். கடாய் சூடானதுக்கு பிறகு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடாய் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிரட்டும். எண்ணெய் பாருங்கள், இப்போ நான் கத்திரிக்காய்க்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா கழுவி கத்திரிக்காவை நாலாக கட் பண்ணி அதில் ஸ்டஃபிங் வச்சுட்டேன் பாருங்கள். இப்படி தான் வைக்கணும். இப்போ வந்து நம்ம இது எண்ணெய் சூடாயிருச்சு, எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா ஓரளவுக்கு மீடியமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் உங்களுக்கு பொரிச்சு எடுத்தால் தான் உங்களுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். அரை பதத்துக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க, ரொம்ப பொரிச்சு எடுக்க வேணாம். ஏன்னா அப்போ தான் அந்த ஸ்டஃபிங் வச்சுருக்கோம்ல, அது வந்து வெளியே வராமல் இருக்கும் உங்களுக்கு. தக்காளி கூட வணக்கக்குள்ளே, தக்காளி வெங்காயம் கூட வணக்கக்குள்ளே வெளியே வராமல் இருக்கும்.
பாருங்கள், லைட்டாக வணங்கிருச்சு. போதும், இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அடுத்தது போட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரியே அரை பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காய் எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. வாங்க நம்ம தாளிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். அடுப்பில் கடாயை வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சூடாயிரட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ கடுகு உளுந்தும் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிரட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்தது சீரகம், அடுத்தது பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வணங்கிடட்டும். அடுத்தது பூண்டு போட்டு எல்லாம் நல்லா வணக்கிக்கோங்க. பூண்டு வணங்கிருச்சு. அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக ஆகிற வரையும் வறுத்து எடுங்க. 5 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆகணும்.
பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுடலாம். தக்காளியை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிரேவி ஆகிற வரையும் கிண்டி விடுங்க. லைட்டாக உப்பு போட்டு மூடி வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம். நல்லா தக்காளி உங்களுக்கு வெந்து வந்துடும். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து தக்காளி நல்லா வெந்து கிரேவி கிடச்சிரும். மூடி விட்டுருங்க. மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுருங்க. அப்படியே 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடி திறந்து பார்க்கலாம் தக்காளி எப்படி வெந்திருக்குன்னு. பாருங்கள், ஓரளவுக்கு தக்காளி வந்துருச்சு. இப்போ கரண்டியால் நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்ருங்க. கிரேவி ஆகிற வரையும் நல்லா மசிச்சு விடுங்க. ஒரு 5 நிமிஷம் இப்படியே மசிச்சு விடுங்க. பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டாச்சு. தக்காளி எப்படி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் போட்டுக்கோங்க. மசாலா போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகிருட்டும். தக்காளி வெங்காயம் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டும். அடுத்தது மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டு இப்போ நம்ம ஸ்டஃபிங் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் எடுத்து போட்டுடலாம் கிரேவியில். நல்லா போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க ஒரு 10 நிமிஷம். நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். மூடி வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு. நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு.
உங்களுக்கு இப்படியே வேணும்னாலும் நல்லா இனி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை லைட்டாக வேகணும்னு இனி தண்ணி லைட்டாக சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கிரேவி கிடைக்கும், அப்போ தான் உங்களுக்கு சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி வச்சு வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்துருச்சுன்னு. உங்களுக்கு இப்போ நல்லா கிண்டி விட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக இருக்குது பார்க்குறப்பவே. இப்போ நம்ம கொத்தமல்லி தவையை போட்டு கொத்தமல்லி இலை போட்டுடலாம். போட்டு அடுப்பை மூடி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு வேறு பவுலுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் வீட்டில், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி கூட இதை சூடாக சர்வ் பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.